வணக்கம் மக்களே. புற்றுநோயின் அறிகுறிகளாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். ஸோ இதனால் பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. புற்றுநோய் வருவதற்கு முன்பு சிகிச்சை பெற்றுக்கொள்வது ரொம்பவே வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி புற்றுநோய் வருவதற்கான அறிகுறிகளை நம்மளால் முன்னாடியே கண்டுபிடிக்க முடியுமா, அதை எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றத தான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய பதிவுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரு தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண பாருங்கள், அவங்களும் பார்த்துட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். சரி வாங்க மக்களே, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ புற்றுநோய் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டாவே அனைவருக்கும் வந்து ஒரு அபாயகரமான விளைவுடன் கூடிய ஒரு ஆபத்தான நோய் தான் வந்து நினைவுக்கு வரும். என்ன சொல்லுங்க? ஸோ கொரோனா அப்படின்ற ஒரு பெரிய நோய், பெரிய ஒரு சிக்கல்ல இருந்து நம்ம தப்பிச்சிருக்கோம். ஸோ அந்த ஒரு பிரச்சனை வந்த பிறகு நமக்கு எல்லா நோயுமே வந்து வரப்ப ரொம்ப பயமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஒரு புற்றுநோய் அப்படின்றது வந்து நம்மளுடைய உயிரையே வந்து எடுக்கக்கூடிய ஒரு நோயாக வந்து பார்க்கப்படுது. ஸோ அப்படி அந்த நோயின் அறிகுறிகள் என்ன, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்துச்சுன்னா நம்ம முன்னாடியே சிகிச்சை பெற்றுக்கொண்டு அது நல்லதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி மக்களிடம் வந்து காணப்படுது. இந்த ஒரு பதிவில் நான் தெளிவாக சொல்கிறேன், எந்த மாதிரியான அறிகுறிகள் வந்தால் நீங்கள் வந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் உடல் எடை குறையிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து இப்போ டயட்டோ எக்ஸசைஸோ பண்ணி உடல் எடையை குறைக்கிறது அப்படின்றது வேற. ஆனால் இந்த மாதிரி உடல் எடையை குறைப்பதற்கான எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நாங்கள் பண்ணலை, ஆனால் வந்து திடுதிப்புன்னு நமக்கு வந்து உடல் எடை குறைய ஆரம்பிக்குது. அதுவும் வந்து நார்மலான உடல் எடை கிடையாது, அபரிவிதமான உடல் எடை குறைவு அப்படின்னா வந்து அது முக்கியமான ஒரு அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு கட்டத்தில் உடல் எடையை வந்து இழக்கின்றனர். எந்த காரணமும் இல்லாமல் உடல் எடை வந்து ஐந்து கிலோ அல்லது அதற்கு மேற்பட்டு குறைந்தா அது புற்றுநோயின் முதல் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் புற்றுநோய்களால் வந்து இது அடிக்கடி வந்து நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் காரணமே இல்லாமல் உடல் எடை கம்மியாகுது அப்படின்னா நம்ம உடனே வந்து நமக்கு சிகிச்சையோ இல்லை வந்து அது எதற்கான காரணமாக இருக்கும் அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் உடல் எடை குறைய ஆரம்பிக்குது, ரொம்ப அதிகமாக வந்து குறையுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பார்த்து நடந்துக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்குது.
இரண்டாவது அறிகுறியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு காய்ச்சல் வருவது மிகவும் பொதுவானதுங்க. ஸோ புற்றுநோய் தொடங்கிய இடத்திலிருந்து பரவ ஆரம்பித்த பிறகு இது வந்து அடிக்கடி வந்து நிகழ்கிறது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு கட்டத்தில் காய்ச்சலை வந்து அனுபவிப்பார்கள். ஸோ புற்றுநோய் அல்லது சிகிச்சைகள் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து பாதிக்கிறதுனால இது வந்து அதிகமாகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல், இரத்த புற்றுநோய் இல்லைன்னா நிணநீர் குழாய் புற்றுநோய் போன்ற புற்றுநோய்களுடைய ஆரம்ப அறியா கூட இருக்கலாம். ஸோ வந்து ஒருத்தருக்கு காரணமே இல்லாமல் வந்து அடிக்கடி வந்து காய்ச்சல் வருதோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நோய் எதிர்ப்பு இல் சக்தி இல்லாதவங்களுக்கு அடிக்கடி வர்றது வேற விஷயம். ஸோ இதிலே வந்து நிறைய பிரச்சனை, இரத்த புற்றுநோய், நிணநீர் குழாய் புற்றுநோய், இந்த மாதிரியான புற்றுநோய்கள் இருக்கிறதுனால நம்ம ஒன்ஸ் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்த அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா தீவிரமான உடல் சோர்வு. ஓய்வெடுத்தாலும் தீராத தீவிரமான மனசோர்வும் ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புற்றுநோய் பரவும் போது இது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்கலாங்க. ஸோ லூகேமியா போன்ற சில புற்றுநோய்களில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சோர்வு தான் ஏற்படுமா. அதனால் வந்து ஒரு காரணமே இல்லாமல் எந்த ஒரு உடல் உழைப்பும் இல்லாத ஒரு பர்சன் வந்து அதிகமாக சோர்வாகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளாகக்கூடிய விஷயம். அதாவது இந்த புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து பெருங்குடல் அல்லது வயிறு புற்றுநோய்கள் வந்து வெளிப்படையாக தெரியாத இரத்த இழப்பை ஏற்படுத்தும். அதனால் உடல் சோர்வு அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரியாது, புற்றுநோய் செல்கள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியுமா சொல்லுங்கள்? தெரியாதுல்ல. அதனால் நம்ம வந்து அதை பார்த்து செக்கப் பண்ணி நம்ம அதற்கான சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்ப முக்கியம். அதுவும் ஆரம்ப கட்டத்திலே வந்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். இதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதற்கான அறிகுறிகள் இதெல்லாம் தான் அப்படின்ற மாதிரி தான் நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ நாலாவது விஷயம், தோலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ தோல் புற்றுநோய்களோட வேறு சில புற்றுநோய்களும் வந்து வெளிப்படையாக தெரியும், தோல் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். ஸோ சருமம் வந்து கருமையாதல், ஸோ ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வந்து ஆகுது, ரொம்ப சீக்கிரமாக வந்து ஸ்கின் வந்து டேன் ஆகிடும். ஸோ டேன் அப்படின்றது வேறு, அதுவே டார்க் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து நமக்கு பிரச்சனை. தோல் மற்றும் கண்கள் வந்து மஞ்சளான ஒரு நிறம் மாறுதல். ஸோ ஜாண்டு சொல்லுவாங்க, ஆனாலும் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தோல் வந்து சிவந்து போதல், அரிப்பு ஏற்படுதல், அதிகப்படியான வந்து முடி வளர்ச்சி. அதிகப்படியான முடி வளர்ச்சியாக இது கூட ஒரு அறிகுறியா அப்படின்னு வந்து உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம். ஸோ அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு அல்லது உங்களுடைய மலத்தின் அளவு நீண்ட காலமாக மாறுவது பெருங்குடல் புற்றுநோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு அல்லது உங்களுடைய மலத்தின் அளவு நீண்ட காலமாக மாறுவது பெருங்குடல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மறுபுறம் பார்த்திங்கன்னா, சிறுநீர் கழிக்கும் போது வலி, சிறுநீரில் ரத்தம் அல்லது சிறுநீர்ப்பை செயல்பாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதிகமாகவோ இல்லைன்னா குறைவாக வந்து சிறுநீர் கழிப்பது. நீங்கள் வந்து அதிகமாக கழிக்கிறீங்க அப்படின்னாலையும் சிறுநீர் வந்து நமக்கு வரவே இல்லை, ஸோ நம்ம வந்து யூரின் பாஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னாலையும் நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் டெய்லி நம்மளுடைய லைஃபோடைய அந்த இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து நல்லா இருக்குமா, நம்ம வந்து எப்படி இருக்கும், நம்மளுடைய உடல் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத நம்மளுடைய டெய்லி நடவடிக்கை வச்சு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ சிறுநீர்ப்பை இல்லைனா புரோஸ்டேட் புற்றுநோய்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அதனால் வந்து நம்ம காலையில் மலம் கழிக்கிறதுலேருந்து நம்மளுடைய யூரின் பாஸ் வரைக்கும் நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் எல்லா வேலையும் நல்லா நடக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஒரு கட்டத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள், மச்சங்கள் குறிப்பாக வந்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. வலி ஏற்படுத்துமா? மச்சம் வந்து வளருமா அப்படின்றது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். மச்சம் வளருமா? ஸோ வலி ஏற்படுமா அந்த இடத்துல, இல்லைன்னா ரத்தம் கசியும். மச்சங்கள் வந்து புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்றது வந்து பலருக்கும் தெரியும். ஆனால் நான்கு வாரங்களுக்கு மேல் குணமடையாத சிறிய காயங்கள் குறித்தும் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். ஸோ அடிபட்டுருச்சு அப்படின்னா ஒன் ஒன் இல்லைனா டூ வீக்ஸ்க்குள்ளே அந்த ஒரு புண் வந்து ஆற தொடங்கிடும். அப்படியும் ஆறலை, ரொம்ப நாள் எடுத்துக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு கவனம் தேவை. ஏன்னா ஆறாத வாய்ப்புண் வாய் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீண்ட காலமாக ஆறாத இந்த வாயில் ஏற்படக்கூடிய எந்த மாற்றமும் உடனடியான ஒரு மருத்துவர் அல்லது பல் மருத்துவரால் பரிசோதிக்கப்பட வேண்டும். ஸோ வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் கூட நம்மளுடைய உடல் வந்து பாதிப்புக்குள்ளாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், புற்றுநோயுடன் ஆரம்ப அல்லது மேற்பட்ட நிலைகளில் அசாதாரண இரத்தப்போக்கு ஏற்படுது. ஸோ வந்து இரத்தப்போக்கு அதிகமாக ஏற்படுது, நுரையீரல் வந்து புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலத்தில் வந்து ரத்தம் தோன்றினா இது வந்து மிகவும் கருமையான நிறத்தில் இருக்கலாம், அது வந்து பெருங்குடல் புற்றுநோயின் அறிகுறியாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய புற்றுநோயின் வகைகளை சொல்லிட்டாவே நமக்கு அது சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ புற்றுநோய்கள் இருக்குது. இந்த மாதிரி வந்து இந்த ஒரு பதிவில் நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரியான புற்றுநோயுடைய அறிகுறிகள் தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னாடியே எச்சரிக்கையாக இருந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து கன்சல்டேஷன் வேணும்னா கண்டிப்பாக டாக்டர்ஸ் கிட்டே போய் இந்த மாதிரி நம்மளுடைய உடல் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்றதை நம்ம முன்னாடியே செக் பண்ணிக்கிறது அதோட நல்ல விஷயம் மக்களே. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நீங்களும் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.